போச்சம்பள்ளியில் விபத்தில் காயமடைந்தவர்களுக்கு அதிமுக சார்பில் இருபத்தி ஐந்து லட்சம் நிவாரண நிதி கழக துணை பொதுச் செயலாளர் கே பி முனுசாமி வழங்கினார். கடந்த ஆகஸ்ட் மாதம் பனிரெண்டாம் தேதி கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என எடப்பாடி பழனிசாமி சூறாவளி சுற்றுப்பயணத்தின் போது பர்கூர் பொதுக்கூட்டத்தில் போச்சம்பள்ளி சேர்ந்த அதிமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டு வீடு திரும்பிய போது அவர்கள் வந்த வாகனம் நிலை தடுமாறி விபத்துக்குள்ளானது. விபத்தில் காயமடைந்தவர்களை அதிமுக கழக பொதுச் செயலாளர் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் ஆணைப்படி கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அடுத்த புளியம்பட்டி சமுதாய கூடத்தில் ஒன்றிய செயலாளர் திருமால் தலைமையில் கிழக்கு மாவட்ட செயலாளர் அசோக்குமார், கழக பொதுக்குழு உறுப்பினரும் ஊத்தங்கரை சட்டமன்ற உறுப்பினருமான தமிழ்ச்செல்வம் ஆகியோர் முன்னிலையில் கழக துணை பொதுச் செயலாளரும் வேப்பனப்பள்ளி சட்டமன்ற உறுப்பினருமான கே பி முனுசாமி கலந்து கொண்டு விபத்தில் காயமடைந்த நாற்பது கழக நிர்வாகிகளுக்கு ஆறுதல் கூறி இருபத்தி ஐந்து லட்சம் நிவாரண நிதி வழங்கினார். இதில் படுகாயம் அடைந்த பனிரெண்டு நபர்களுக்கு தலா ரூபாய் ஒன்றரை லட்சமும், லேசான காயமடைந்த இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு பேருக்கு தலா இருபத்தி ஐந்தாயிரம் காசோலைகள் மற்றும் பழங்கள் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் மாவட்ட செயலாளர் தென்னரசு, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மனோரஞ்சிதம் நாகராஜ், மாவட்ட துணைச் செயலாளர் சாகுல் அமித், பொருளாளர் சுந்தரவடிவேல், மாவட்ட அம்மா பேரவைச் செயலாளர் எஸ் எம் மாதையன் தூயமணி, மருத்துவ அணி செயலாளர் மருத்துவர் இளையராஜா, ஒன்றிய செயலாளர்கள் கிருஷ்ணன், ரவிச்சந்திரன், வேடி சாமிநாதன், பையூர் ரவி, நரேஷ்குமார், சக்கரவர்த்தி, நகர செயலாளர்கள் சிக்னல் ஆறுமுகம், துரைஸ் என்கிற ராஜேந்திரன், அண்ணாதுரை, கழக பிரமுகர் கிளை செயலாளர் ஒப்பந்ததாரர் கார்த்திக் உள்ளிட்ட ஏராளமான கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
மெசேஜ் போட்டு மெசேஜ் போட்டு வருவாங்கடா.
நான் பார்த்துறேம்மா. பொதுச் செயலாளர் வந்து எல்லாம் உங்களுக்கு எல்லாரையும் பார்த்து, அவர் கொஞ்சம் வெளியில் இருக்கார், இல்லைன்னா எல்லாம் வந்திருப்பார். அவரும் அவர் கொஞ்சம் வெளில இருக்கிறதுனால எல்லாம் போய் பார்த்து அவங்களுக்கு என்ன தேவை என்னன்னு சொல்லி செஞ்சு கொடுங்க. கொடுத்து எல்லா வசதியும் பண்ணி கொடுக்க சொல்லியிருக்காருமா. இன்னும் என்ன தேவையோ உங்களுக்கு மருத்துவ வசதி என்ன செய்ய முடியுமோ அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். சரியா? சரி சரி சரி. நல்லா.